பயிர்களுக்காக நேற்று நிவாரணம் அறிவித்திருக்கிறார்கள். ஒரு ஹெக்டேருக்கு 20,000 ரூபாய் என்று சொல்லி நேற்று அறிவித்ததோடு மட்டுமில்லாமல் அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த மழையால் பாதிக்கப்பட்ட அந்த பயிர் சேத விவரங்களையும் உடனடியாக கணக்கிட சொல்லி மாண்பு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் கணக்கெடுக்கிற வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது. நிவாரண முகாம்கள் மொத்தம் 155 இடங்களிலே
54.
54 நிவாரண முகாம்கள் மொத்தம் இருக்கிறது. அதில் 1127 குடும்பங்களை சார்ந்த 3534 பேர் தங்க வைத்திருக்கிறோம். அவருக்கு வேண்டிய உணவு, உடையெல்லாம், குடிநீர் வசதி போன்ற எல்லா அடிப்படை வசதிகளையும் நாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். உயிரிழப்பை பொறுத்தளவிற்கு 4 உயிரிழப்பு நடந்திருக்கிறது. கால்நடை இறப்பு
5.
582, குடிசை வீடுகள் சேதம் 1601. இந்த சேத விவரங்களையும் மாவட்ட நிர்வாகம் கணக்கெடுத்து அவருக்கு வேண்டிய நிவாரணத் தொகையை உடனே வழங்க வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சர் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையில் 10 TNRF நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த அந்த மீட்பு படையை சார்ந்த வீரர்கள் 10 குழுக்கள் சென்னையில் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். எங்கே NDRF மொத்தம் 11 குழுக்கள் 330 பேர் சென்னைக்கு மட்டும் மொத்தமாக பிரித்ததில் சென்னைக்கு மட்டும் 11 குழுக்கள் 330 பேர் NDRF குழுக்களை நாம் தனியாக தயாராக வைத்திருக்கிறோம். அவர்களும் ஆயத்த பணியில் ரெடியாக தயாராக இருக்கார்கள். மாநகராட்சியிலிருந்து எந்த பகுதிக்கு தேவை என்று சொல்லுகிறார்களோ அந்த பகுதிக்கு அவர் போவார்கள். அவர்களை இப்பொழுது நான் மாநகராட்சி பொறுப்பில் தான் ஒப்படைத்திருக்கிறோம். அவர்கள் எங்கே வேணுமோ அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி மாநகராட்சி ஆணையாருக்கும் சொல்லியிருக்கிறோம். வேறு என்ன இருக்குது?
எவ்வளவு பயிர்கள் சேதமடைஞ்சது?
நீங்கள் இன்றைக்கி தான் கணக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. போன வட்டம் கணக்கெடுத்ததுக்கு நேற்று கொடுக்க சொல்லிட்டாங்க. போன அக்டோபர் தான் சார். அக்டோபரில் இப்போ இந்த மழையில் சேதமான பயிருக்கு பூரா நேற்று முதலமைச்சர் உடனடியாக உத்தரவு வழங்கி உடனடியாக வழங்க சொல்லிட்டாங்க. இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்ருக்கோம். ஒரு குறிப்பாக மொத்தம் 85,500 ஹெக்டேர் இதில் பாதித்திருக்கும் என்று ஒரு கணக்கு இருக்கிறது. அது மழை நீர் வடிந்த பிறகு சரியான கணக்கெடுத்து அது கூடுதலாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அதை கணக்கெடுத்து அதுக்கு வேண்டிய நிவாரணத் தொகையை மாண்பு முதலமைச்சர் வழங்கவிருக்கிறார்கள்.
3 உயிரிழப்பு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க சார். இன்னொரு ஒரு உயிரிழப்பு எந்த மாவட்டம்?
4 மின்சாரம் தாக்கணும் இருக்காங்கல்ல, மயிலாடுதுறையில் ஒன்றும் விழுப்புரத்தில் ஒன்றும் 2 பேர் மின்சாரம் தாக்கி இறந்துருக்காங்க. தூத்துக்குடியிலையும் தஞ்சாவூர்லையும் சுவர் இடிந்து விழுந்து 2 பேர் இறந்துருக்காங்க.
மொத்த உயிரிழப்பு 4ஆ சார்?
மொத்த இழப்பு 4.
இந்த ஹெக்டேருக்கு வந்து நிவாரணம் அறிவிச்சுன்னு சொன்னீங்க, அது அக்டோபர் மாதத்துக்கான நிவாரணமா? அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
போன மழையில் அக்டோபர் மாதம் பெய்த மழையில் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு கணக்கெடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 20,000 ரூபா கொடுக்க சொல்லி நேற்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த பணி நடந்து கொண்டிருக்கு.
நேற்று இந்த இப்போ பெய்த மழை புயல் காரணமாக அந்த கணக்கெடுப்பு பணி எவ்வளவு நாள் நடக்கும், எவ்வளவு நேரத்தில்?
இப்போ அது எப்படி ஒரு வாரம் ஆகும்ல, ஒரு கணக்கெடுக்கிறதுக்கு தண்ணி குறைஞ்ச பிறகு தான் இந்த சரியான கணக்கெடுக்க முடியும். கணக்கெடுத்து முடிந்த உடனே அதை உடனடியாக வழங்க சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள்.
சார், நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பையும் தாண்டி தான் மழை பெஞ்சிருக்கா? எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கையா நடவடிக்கை எடுத்து?
இல்லை, இந்த மழையை பொறுத்தளவுக்கு நம்ம கணிப்புக்குள்ளேயே வரல. வானிலை ஆய்வு மையத்துக்குள்ள கணிப்புலையும் வரல, தனியார் நிறுவனத்துடைய கணிப்புலையும் வரல. இப்போ நம்ம கணக்கு போட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா சென்னைக்கு மேலே நேராக ஆந்திரா பக்கம் போகும் தான் நம்ம முதல்ல நமக்கு வானிலை ஆய்வு மையமும் தனியார் வானிலை ஆய்வு மையமும் சொன்னாங்க. அதை தாண்டி இந்த புயல் சென்னைக்கு பக்கத்திலே நின்றுச்சு. நின்று புயலாக இல்லாமல் வலுவிழுந்ததுனால நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பு நமக்கு குறைவாக இருக்குது.
சார், அதே மாதிரி இபிஎஸ் ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. நான் வந்து இந்த வாய்க்கால்கள் எல்லாம் தூர் வாரணும்னு சொல்லி தொடர்ச்சியா சொல்லிட்டே இருந்தேன். ஆனா இவர்கள் அதை முறையா செய்யல. அதனாலதான் டெல்டா பகுதிகள் இவ்வளவு பாதிப்பு.
யார் சொல்கிறாங்க?
இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருந்தாரு.
இபிஎஸ் கவர்மெண்ட்டும் ஜெயலலிதா அம்மா கவர்மெண்ட்டும் 10 வருஷம் இருந்தாங்கல்ல, அப்போ தூர்வாரி இருக்க வேண்டியதானே. அரசாங்கம் தொடர்ந்து ஒரு பணிகளை செய்து கொண்டே இருக்கும். தூர்வாருங்கிறது அது ஆண்டாண்டு காலமாக எந்த அரசாங்கம் இருந்தாலும் அது எண்ணிக்கையில் கூட இருக்குமோ குறைய இருக்குமோ ஒழிய தூர்வாருகிற பணி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள் இந்த நேரத்தில் இதை பயன்படுத்தி கொண்டு அரசியலுக்காக இதை பேசுகிறார்கள்.
இன்னொரு விஷயத்த கூட சொல்லியிருந்தாரு சார், இங்க ஒரு துரும்பு கூட கிள்ளல, ஆனா இலங்கைக்கு வந்து நிவாரணங்கள் வழங்கப்படும்னு அறிவிக்கிறீங்க அப்படின்ற.
அதாவது மனிதாபிமானம்ங்கிறது ஒரு குறுகிய வட்டத்தில் நம்மளோட முதலமைச்சர்கிட்ட இல்லை. இலங்கையில் விமான நிலையத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்க நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர்களையும் இங்கே அழைத்து வர வேண்டும்னு நினைக்கிறார்கள். அதே நேரத்தில் நமக்கு நெருங்கிய பக்கத்தில் இருக்கிற நம்ம இலங்கையில் இருக்கிற அந்த மக்களுக்கு வேண்டிய உதவிகளை தமிழக அரசால் எதை செய்ய முடியுமோ நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னால் அது மனிதாபிமானமாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமே ஒழிய இங்கே செய்யவில்லை அங்கே செய்யணும்னு சொல்வது அவருடைய தகுதிக்கு அது சரியில்லை.